சென்னையில் VNAVGC XR Centre of Excellence என்ற பெயரில் கேமிங், காமிக்ஸ், விர்ச்சுவல் ரியாலிட்டி துறைகளுக்கான தேசிய மையத்தை உருவாக்கும் திட்டத்தை அறிவித்திருக்கிறது ஸ்டாலின் அரசு. ஏற்கனவே தமிழக மாணவர்கள் ஆன்லைன் கேமிங், சமூக ஊடகங்களில் அதிக நேரம் செலவழித்து கல்வி, ஒழுக்கம், மனநலம் ஆகியவற்றில் பின்தங்குவதாக ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். தமிழ்நாடு ஆன்லைன் கேமிங் அத்தாரிட்டி நடத்திய ஆய்வில் 1.5 லட்சம் மாணவர்கள் பங்கேற்றதில் கேமிங் அடிமையால் உடல் வலிமை குறைதல், மன அழுத்தம் அதிகரிப்பதாக தெரிய வந்துள்ளது. மேலும் 5200 இளைஞர்கள் மீதான சர்வேயில் பலர் சட்டப்பூர்வமற்ற கேமிங் பிளாட்ஃபார்ம்களை அறியாமல் பயன்படுத்தி சைபர் அச்சுறுத்தலுக்கு ஆளாகின்றனர். கடந்த 5 ஆண்டுகளில் இடையே ஆன்லைன் கேமிங் அடிமையால் சுமார் 47 தற்கொலைகள் நிகழ்ந்துள்ளன. இந்த நிலையில் கோடிக்கணக்கான செலவில் கேமிங் மையம் அமைப்பது இளைஞர்களை மேலும் அழிவு பாதைக்கு இழுக்கும் என சமூக ஊடகங்களில் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. வேலை பார்க்க பிடிக்காது, கேமிங் சென்டரில் ஜாலியாக வாழலாம் என இளைஞர்கள் கிண்டல் செய்கின்றனர். மாநிலத்தில் 1,06,963 கோடி ரூபாய் நிதி பற்றாக்குறை உள்ளபோது வேலைவாய்ப்பு, கல்வி கட்டமைப்பு குறைபாடுகள் நிலவும் இவ்வேளையில் இத்திட்டம் தவறான முன்னுரிமை என பெற்றோர்கள் வேதனைப்படுகின்றனர். மாணவர்களுக்கு உணவுக்கே தீர்வில்லை, கேமிங் மையம் தேவையா எனவும் ஆசிரியர்கள் சாடுகின்றனர். சென்னையில் கார் பந்தயம் நடத்திய போதே கடும் கண்டனங்கள் எழுந்தன. கடலுக்கு நடுவே பேனா சிலை வைக்க வேண்டுமென சொன்ன போதும் கண்டனங்கள் எழுந்தன. அதே போன்றே வேண்டாத வேலையை செய்கிறது இந்த ஸ்டாலின் அரசு. தொழில்நுட்ப வளர்ச்சி தேவையே என்றாலும் இளைஞர்களின் மனநலம், கல்வி, ஒழுக்கத்தை பாதுகாக்கும் வகையில் திட்டங்கள் வடிவமைக்கப்பட வேண்டும் எனவும் ஆசிரியர்களும் பெற்றோர் சமூகமும் கோருகிறது. கேமிங் வளர்ச்சி அல்ல, கல்வி வளர்ச்சி வேண்டும் என்பதே அவர்களின் குரலாகவும் இருக்கின்றன. அவர்களது குரல் ஆட்சியாளர்களின் செவியை எட்டுமா?